அமெரிக்க குடியுரிமை திட்டத்தில் gold card எனும் மாற்றத்தை ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கிறார். இதன் மூலம் இந்தியர்களை அமெரிக்க நிறுவனங்கள் பணியமர்த்த முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஏற்கனவே இருந்த குடியுரிமை திட்டம் மிகவும் எளிமையாக இருந்ததாகவும், ஆனால் ட்ரம்ப் கொண்டு வந்திருப்பது தேவையில்லாதது என்றும் விமர்சனங்கள் எழுந்து வரும் நிலையில் ட்ரம்பின் பேச்சு தற்போது கவனம் பெற்றிருக்கிறது. இது குறித்து சிஎன்என் செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்திருந்த ட்ரம்ப், அமெரிக்காவில் ஏற்கனவே அமலில் இருக்கும் இபி ஃபைவ் எனும் குடியுரிமை திட்டம் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை அதிக அளவில் ஈர்க்கவில்லை. உதாரணமாக சீனா, இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இங்கிருக்கும் உயர்கல்வி நிறுவனங்களான ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உள்ளிட்டவற்றில் பயில வரும் மாணவர்கள் அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்க முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் படிக்கிறார்கள், பட்டம் பெறுகிறார்கள், ஆனால் தங்கள் சொந்த நாட்டுக்கு சென்று வணிகம் செய்கிறார்கள். அங்கு அவர்களுடைய வளர்ச்சி அபாரமானதாக இருக்கிறது. அவர்களால் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடிகிறது. இதே அவர்கள் இங்கு இருந்தால் அமெரிக்காவுக்கு தானே லாபம். எனவே இபி ஃபைவ் குடியுரிமை திட்டத்திற்கு பதில் gold card எனும் திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மில்லியன் டாலர் கொடுத்து, அதாவது ரூபாய் நாற்பத்தி மூணு புள்ளி ஐந்து ஒன்பது கோடி கொடுத்து இந்த அட்டையை வாங்கிக் கொள்ள முடியும். எனவே பணக்காரர்கள் அமெரிக்காவுக்கு வருவார்கள், அவர்கள் முதலீடு செய்வார்கள், அதன் மூலம் இங்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். இது மட்டுமல்லாது இங்கே படித்தவர்களுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். குறிப்பாக அமெரிக்காவின் நிறுவனங்கள் இந்த அட்டையை வாங்குவதன் மூலம் இங்குள்ள கல்வி நிறுவனங்களில் படித்து பட்டம் பெற்ற இந்தியர்களை இங்கேயே பணியமர்த்த முடியும் என்று கூறியுள்ளார். மேலோட்டமாக பார்த்தால் இது நல்ல யோசனையாகத்தான் தோன்றும். ஆனால் இதில் பல பிரச்சனைகள் இருப்பதாக இந்திய வம்சாவளி அமெரிக்கர்கள் கூறுகின்றனர். அதாவது இதற்கு முன்னர் அமெரிக்காவுக்கு செல்ல இந்திய முதலீட்டாளர்கள் ரூபாய் ஒன்பது புள்ளி பதினைந்து கோடி பணத்தை முதலீடு செய்திருந்தனர். இதுவே அமெரிக்காவின் பின்தங்கிய பகுதி எனில் ரூபாய் ஏழு கோடி முதலீடு செய்தால் போதுமானது. ஆனால் இப்போது gold card என்று சொல்லி ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடியை முதலீடு செய்ய சொல்கிறாரே, எப்படி செய்வது என்று இந்திய வம்சாவளி அமெரிக்கர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இபி ஃபைவ் குடியுரிமை திட்டத்தில் குறைந்த முதலீடு இருந்தபோதே அமெரிக்காவுக்கு சென்ற இந்தியர்களின் எண்ணிக்கை கொஞ்சமாகத்தான் இருந்தது. இப்போது அதிக முதலீடு நிர்ணயித்திருப்பதால் இந்தியர்களின் அமெரிக்க கனவு முற்றிலுமாக சிதைந்துவிடும் என்று அச்சம் தெரிவித்துள்ளனர். இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியர்களை பணியமர்த்தலாம் என்று ட்ரம்ப் பேசியிருப்பது வெறும் கண் துடைப்புத்தான் என்றும் குமுறுகின்றனர்.